Hello friends, welcome to Varnam சமையல். நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற சூப்பரான kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி, பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி, சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன். இப்போ ஒரு வடச்சட்டியில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்களையும் உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தக்காளி நல்லா குழைவாக வேகணும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கேப் இல்லாத மாதிரி நல்லா மூடிடலாம். தக்காளி நல்லா வெந்துடும், நல்லா மசிஞ்சு மசிஞ்சிரும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். சோம்பு, இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்து கொல கொலன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலையை சேர்த்திக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை வந்து அரைச்சோன்னே அப்படியே நீங்கள் கெட்டியாக சேர்த்துறாதீங்க, அது உர அது கட்டி கட்டியாக ஆயிரும். தண்ணி மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி ஊற்றணும் தக்காளிக்குள்ளே. அப்போ தான் வந்து அது கெ கட்டி கட்டியாக வராது, இல்லைன்னா கட்டியாயிரும்.
பொட்டுக்கடலை நல்லா கொதித்து பச்சை வாசம் போகணும். இது கொதிக்கிறப்ப நமக்கு தண்ணி கம்மியாக வச்சிங்கன்னா அது உடனே கெட்டியாயிரும். ஒரு ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்குங்க. தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கொதித்து வரும்போது அதோட பச்சை ஸ்மெல்லும் இருக்காது, குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நான் தண்ணியாக வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் கொதித்து வரும்போது பாருங்கள். இப்போ கரண்டி நம்ம உள்ளே வச்சு மூடிக்கலாம். ஏன்னா பொங்கி வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பு வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கேப் இல்லாமல் மூ மூடிடாதீங்க. இந்த மாதிரி கேப்போட மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நல்லா கொதித்து வந்துச்சுன்னா கொதித்து வரும். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம், இல்லைன்னா கெட்டியாகவும் வச்சுக்கலாம். இப்போ சூப்பரான சுவையான குருமா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.